நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக பார்க்கலாம். சுஹைப் இப்னு சினான்ங்கிறது அவங்களுடைய முழு பேர். அவர்கள் அடிப்படையில் வந்து ஒரு அரபி வம்சத்தை சேர்ந்தவர், அரேபியாவை சேர்ந்தவர். இவர் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது ரோமானிய படையினர் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இவருடைய ஊருக்குள்ளே புகுந்து கொள்ளையடித்து குழந்தைகளெல்லாம் கடத்திட்டு போய் அடிமை சந்தையில் போய் விற்றுட்டாங்க. அந்த குழந்தைகளில் சுஹைப் இப்னு சினானும் ஒருத்தர். இவர் பெரியவரானதை வந்து அந்த ரோமாபுரியிலேருந்து தப்பிச்சு மக்காவுக்கு வந்துட்டார். இதனால் வந்து இவரை வந்து என்ன பேருன்னா சுஹைப் ரூமி அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் அழைக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இவர் ரோம்லேருந்து வந்ததுனால இவர் அந்த ரோம் நாட்டுக்காரர் என்பதாக அவரை பேர் அடைமொழி, ரோம்லேருந்து வந்தவர் என்று என்ற பொருள்பட சுஹைப் ரூமி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் அவர் சுஹைப் ரூமி. ஆனால் அவர் வந்து அரபு நாட்டை சேர்ந்தவர் தான். மக்காவில் வந்து சின்ன அளவில் அங்கேருந்து இங்கே மக்காவில் வந்த உடனே, தப்பிச்சு வந்த உடனே பெரியவராகி தப்பிச்சு வராரு. வந்த உடனே மக்காவில் சின்ன அளவில் ஒரு வியாபாரத்தை தொடங்குறாரு. வியாபாரத்தை தொடங்கி இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கிருபையினால் பெரிய ஒரு வியாபாரி ஆயிடுறாரு. பெரிய ஒரு வளர்ச்சி அவருக்கு வந்துடுது. ஒரு தடவை வந்து வியாபாரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த பயணத்துலேருந்து மக்கா திரும்புகிறாரு. வெளியூர் போயிட்டு வியாபாரம் பண்ணிவிட்டு மக்காவுக்கு திரும்பி வராரு. வரக்கூடிய இவர் வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாமிய அழைப்பு பணியை ஆரம்பித்துள்ள செய்தியை கேள்விப்பட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்லாமிய பணியை வந்து செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அந்த சமயம் வந்து இப்னு அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து இஸ்லாத்தில் இணையிறாங்க. அப்போ ஹிஜ்ரத்தில் வந்து இவங்களை தடுத்த இணைஞ்சிடறாங்க. ஹிஜ்ரத் போகிறாங்க. ஹிஜ்ரத் பண்ணக்கூடிய சமயத்தில் வந்து காஃபிர்களுடைய தொல்லைகள் தாங்க முடியாமல் ஹிஜ்ரத் போகிறாங்க. அந்த ஹிஜ்ரத் பண்ணக்கூடிய நேரத்தில் இவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், காஃபிர்கள் வந்து தடுக்கிறாங்க, நீ வந்து இந்த மக்கா விட்டு போகக்கூடாது என்பதாக. அப்போ அந்த சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், என்னுடைய வீட்டில் வந்து பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் பணம் இருக்குது அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு, இந்த பணத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, அந்த பொருளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, ஆனால் என்னை வந்து விட்ருங்க, நான் ஹிஜ்ரத் பண்ணி நான் மதீனாவுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. அந்த காஃபிர்கள்கிட்ட சொல்லிவிட்டு இவங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க.
அப்போ இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபு யஹ்யா, ஆ உங்களுடைய வியாபாரம் ரொம்ப வெற்றிகரமாக இருந்தது. அத்தோட வந்து அல்லாவும் இவருடைய ஹிஜ்ரத்தையும் இவருடைய செல்வ அர்ப்பணிப்பையும் பாராட்டக்கூடிய வகையில் அல்லாவின் திருப்பொருத்தத்தை நாடி தன்னையே தியாகம் செய்பவரும் மனிதர்களில் இருக்கின்றனர். பகரா சூறால இருநூத்தி ஏழாவது வசனம் இந்த ஆயத்தை இறங்கியது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அந்த கருத்து கூட சொல்கிறாங்க. இவர் வந்து ஹிஜ்ரி முப்பத்தி எட்டாவது ஆண்டில் எழுபத்தி மூணாவது வயசில் வந்து மதீனாவில் காலமாயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்போ இவங்கெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம வந்து பார்க்குறோம், ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க, இஸ்லாத்துக்காக அவங்க எவ்வளோ அர்ப்பணிப்புகள், தன்னுடைய பொருள் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய உடைமைகள் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய வீடு போனாலும் பரவாயில்ல, அவங்க தீன்படி வாழணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்காலேருந்து மதீனாவுக்கு அவங்க ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க. அந்த அளவுக்கு அவங்க தீனில் ஒரு அர்ப்பணிப்பு இருந்தது. தீனுக்காகவே எதையும் செய்ய துணிஞ்சிருக்காங்க அப்படின்றது அதுக்கு இது இவங்கெல்லாம் எடுத்துக்காட்டு. இவர்களுக்கு தன்னுடைய பொருள் ஒரு பொருட்டல்ல, தன்னுடைய உயிர் ஒரு பொருட்டல்ல, நமக்கு தீன் தான் வேணும், தீனுக்காக எதையுமே அர்ப்பணிக்கக்கூடிய அந்த விஷயம் அவங்கக்கிட்ட இருந்தது. நம்ம ஹதீஸில் நம்ம படிக்கிறோம் இல்லையா அடிக்கடி, உங்களுடைய உயிரை விட, உங்களுடைய பொருளை விட, உங்களுடைய ம மனைவி மக்களை விட, உங்களோட சொத்து சொல்வ செல்வங்களை விட, வியாபாரங்களை விட, தாய் தகப்பனாரை விட, அனைத்தையும் விட நீங்கள் உங்களுடைய அன்பு அல்லாவின் மீதும் அல்லாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நீங்கள் வச்சிங்கன்னா வைத்தால்தான் நீங்கள் உண்மையான முஸ்லீம்களாக ஆக முடியும் என்ற கருத்துப்பட ஹதீஸ் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து நடந்துக்கிட்டாங்க, அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் அல்லாவின் மீதும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவர்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலிமைப்படி நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி வைத்தவர்கள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம்எச் மாலிக் முகமது.